தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குரு உரு சிந்தித்தல் தானே. நீங்களும் ஜோதிடர் ஆகலாம். புலிப்பாணி 300பாடல்கள் உதவியுடன். பாடல் 183, கிரகநாடி 8. இந்த பாடலில் ஒரு ஜாதகன் அஜீரணத்தால் மரணம் அடையும் கிரக சூழ்நிலைகளை எடுத்துரைக்கிறார் புலிப்பாணிசித்தர். தானா நாயின மொரு செய்தி கேளு. தன்மையுடன் சந்திரன் எட்டில் வீணான தீ கிரகங்கள் பலரும் கூடி விரும்பி எட்டாமிடத்தில் இருந்தாரானால் நான் கூறும் மற்றொரு செய்தியை நீ கவனமாக கேட்பாயாக. தன்மையுள்ள சந்திரன் லக்னாதிபதியானவன் எட்டில் வீண் என்று சொல்லத்தக்க தீய கோள்களுடன் கூடி அவரும் பலராக அல்லது சஷ்டாஷ்டமத்தில் விளங்கில் அச்சாதகன் அஜீரணத்தால் இறப்பான். கோணான அஜீரணத்தால் இறப்பதல்லால் கொடுமருந்து ஈடு பயம் சோற்றால் அச்சம் தேனான போகரது தாள் வணங்கி தெரிந்து சிறு புலிப்பாணி பாடினேனே. அச்சாதகனுக்கு மருந்தீடும் சோற்றால் அச்சமும் உண்டென்று தேன் போன்ற இதம் சொல்லும் எனது குருவான போகமகா முனிவரது கருணையினால் அவர் கடாட்சத்தாலும் புலிப்பாணி கூறுகிறேன், கேட்பாயாக. லக்கணம் உயிர் என்றும் சந்திரன் இருக்கும் ராசியை உடல் என்றும் சொல்லப்படுவதுண்டு. இந்த உடல் லக்னாதிபதியான கிரகம் மரணஸ்தானம் என்னும் சொல்லக்கூடிய எட்டாம் இடத்தில் மறைந்து உணவு ஸ்தானமான இரண்டாம் இடத்தை பார்க்க பாபகிரகங்கள் பலர் கூடி மேற்படி சந்திரனும் அங்கிருக்க உணவு ஜீரணமாகாமல் அஜீரணம் ஏற்பட்டு ஜாதகன் மரணம் சம்பவிக்கும் என்று சொல்கிறார். அல்லது உணவில் மருந்து கலந்து கொடுக்கப்பட்டு அதனால் அச்சமும் பயமும் நேரக்கூடும் என்று கருத்தை புலிப்பாணிசித்தர் கூறுகிறார். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க tamil.